சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியின் சென்னை மண்டல வெற்றியாளர்கள். முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் பாண்டி கணேஷ், சென்னை கிறிஸ்துவ கல்லூரி.
எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சிறப்பாக நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது எந்த ஒரு மாணவர்களுக்கும் ஒரு சந் ஒரு மன சஞ்சலம் கூட ஏற்பட்ட கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து தலைப்பு கொடுப்பதிலிருந்து அவர்களை தனியறையில் உட்கார வைத்து அவர்களுக்கு அதாவது ஒயா அதாவது அடிக்கடி வந்து விதிமுறைகளை வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு அருமையான வழி நடத்தல். இன்னைக்கு இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரைக்குமே என் வாழ்க்கையில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருந்தது. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்திற்கும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திற்கும் நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாவது பரிசு எழுபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் சஞ்சனா, செயின்ட் ஹோசப் பொறியியல் கல்லூரி.
என்னுடைய ஊர் திருவண்ணாமலை. அங்கே சொல் தமிழா சொல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு என்னுடைய ஒரு ஆசிரியர் என்னோட வந்து ஷேர் செஞ்சார். நான் இந்த சென்னைக்கு கல்லூரி படிக்க வந்த காலத்திலிருந்து எந்த தமிழ் பேச்சு போட்டிக்கும் போகல. எங்கள் அம்மா ஒரு தமிழ் பேராசிரியர். அவங்க வந்து நிறைய போய் வெளியெல்லாம் நான் பேசி ப போ பேச்சு போட்டிக்கு போனதில் நான் எழுதியிருக்கேன், என் பிள்ளை போய் பேசி நிறைய ஜெயிக்கணும்னு நினச்சிருக்காங்க. இதனுடைய முதல் வெற்றி என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தோழர்கள் இங்கிருந்த சக போட்டியாளர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்திய எஸ்ஆர்எம்முக்கும் என்னுடைய மனம் கலர்ந்த நன்றிகள்.
மூன்றாவது பரிசு ஐம்பது ஆயிரம் ரூபாய் சதீஷ்குமார், சென்னை பல்கலைக்கழகம்.
என்னுடைய பெயர் க சதீஷ்குமார். விருதுநகர் மாவட்டத்தில் சின்னவள்ளிக்குளம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருந்து நான் வளர்ந்தேன். இந்த சென்னைக்கு வந்தவுடனே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. சின்ன சின்ன போட்டிகள்லாம் அங்கே ரொம்ப சாதாரணமாக நடந்துரும். இந்த மாதிரி பெரிய போட்டிகள்லாம் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்துக்குள்ளே நான் வந்ததே கிடையாது. இந்த ஒரு நாள் முழுக்க அவங்க வீட்டு பிள்ளை போல பார்த்துக்கிட்ட எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த உண்மையான கண்ணீரோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாக இந்த வெற்றியை வந்துட்டு முதல்ல இங்கே இருக்கிற தன்னார்வலர்களுக்கும் அதுக்கப்புறம் என்னுடைய பெற்றோர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து நபர்களுக்கு தலா இருபது ஆயிரம் ரூபாய் ஆறுதல் பரிசும் வழங்கப்பட்டுள்ளது. இந்து மிஷன் மருத்துவக் கல்லூரி கோகுல், சென்னை இன்ஸ்டிடியூட்டில் படிக்கும் ஹரிணி, டாக்டர் அம்பேத்கர் சட்டக் கல்லூரி வைஷாலி, அண்ணா பல்கலைக்கழகம் படிக்கும் டெக்ஸின், மாநிலக் கல்லூரியில் படிக்கும் சந்துருவும் பெற்றுள்ளனர்.